பொழுது விடிச்சது, கையில எடுத்தாச்சா பேப்பரை?
வேற என்னடி செய்ய சொல்ற? இன்னைக்குதான் கோர்ட் லீவ் ஆச்சே.
இருந்துதான் என்ன மிச்சம்? உங்களை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டு வீடு ஒண்ணுதான்.
ஒரே ஒரு வித்தியாசம், அங்க நான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன், இங்க நீ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, அவ்வளவுதான்.
ஆமா, அதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. என்னடா நம்ம பொண்ணுக்கு வயசு ஏறிக்கிட்டே போகுதே, சீக்கிரமா ஒரு மாப்பிள்ளை பாப்போம், சட்டுப்புட்டுன்னு கல்யாணத்தை முடிப்போம்னு கொஞ்சமாவது உங்களுக்கு சூடு சொரணை இருக்கா?
மாப்பிள்ளையா? ஓம் பொண்ணுக்கா கிடைப்பாரா? தென்மொழி, அம்மா தென்மொழி, பாத்தியாடி உன் பொண்ணு தேன்மொழி. அவ ஊமைங்கிறத அடிக்கடி நீ மறந்துடுற. இவளை கட்டிக்கிறதுக்கு எவன் வருவான்?
வாய் மூடுங்க.
வாய் தானடி என் தொழிலுக்கு அவச்சு அதை கூட சொல்றீங்க.
நம்ம பொண்ணை நாமளே கேவலப்படுத்துறதா? கூட நாலு காசு விட்டு எவனா வந்துட்டு போறான் என் பொண்ணுக்கு.
அந்த 4 காசு கொடுக்கிற கட்சிக்காரனை தானடி நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, உங்க கட்சிக்காரன் எவன் வெளியில இருக்கான்? உங்களை வக்கீலா வச்சுக்கிட்டு அத்தனை பேரும் உள்ள இருக்காங்க. கட்சிக்காரனா இருக்கானே?
கட்சிக்காரனோ கடன்காரனோ போய் தான் பாரு.
இல்லையே, மூஞ்சி கலையா இருக்க.
நமக்கு கடன் கொடுத்தோம் மூஞ்சி கலையா இருக்க முடியாது. இது ஏதோ ஒரு கேஸ், வேற ஒண்ணும் இல்ல. போங்க போங்க போங்க, உள்ள போங்க.
இந்த பாருங்க, இழுச்ச வாய்த்தனமா வந்த கேச விட்டுறாதீங்க. கல்யாணத்துக்கு பொண்ணு இருக்கா, முன்னாடியே ஃபீஸ் வாங்கிக்கோங்க.
எனக்கு தெரியுது, போங்க. ஐயோ, யாரு கமிங், உள்ள வாங்க. ஆண்டவனே, வர்றது ஒரு கொலை கேஸா இருக்கணும்டா ஐயப்பா. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
நீங்க தான்?
ஆமாமா, நான் தான் பாய்ண்ட் பரமசிவம், லீடிங் லாயர். பர்வதா, ஒரு கப் காபி கொண்டா.
சார்? நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
இருக்கும் இருக்கும், பல பூட்டுக்களை நானே உடைச்சிருக்கேனே.
என்னது, பூட்டை உடைப்பீங்களா?
நோ, சட்டப்படி வாதாடி ஜெயில் பூட்டுக்களை உடைச்சி பல பேரை விடுதலை பண்ணிருக்கேன். மொத்தத்துல என்னது?
நல்லா பூட்டை உடைப்பீங்க.
நோ, ஜட்ஜ அடிச்சு பேசுற ஒரே லாயர் நான் தான்.
ஓ, ஜட்ஜியே அடிச்சு பேசுவீங்களா? அதான் ஊர்ல எல்லாரும் பேசிக்கிறாங்க.
என்ன பேசிக்கிறாங்க?
உங்க கேஸ் வரதுனால ஜட்ஜெல்லாம் அப்படியே பயந்து நடுங்குறாங்களாமே.
என்ன பாக்குறீங்க? ஏன் டாக்டர் அது என்னது?
பியூட்டிஃபுல். உங்க வீட்டுல எல்லாமே ரொம்ப கலையோட இருக்கு சார்.
இருக்கும் இருக்கும். இங்க பாருங்க, நீங்க கொண்டு வந்திருக்கிற கேஸ் என்ன, என்ன விஷயம்?
கேஸ் ஒண்ணு இல்ல சார், நானும் ஒரு வக்கீல். இப்பதான் சார் BABL pass பண்ணிருக்கேன்.
என் தொழிலுக்கே போட்டியா?
உங்ககிட்ட தொழில் கத்துக்க வந்திருக்கேன் சார்.
அடப்பாவி, ஒண்ணு இல்ல, நீங்க எதுக்கு இந்த தொழிலுக்கு வந்தீங்கன்னு கேட்க வந்த, வேற ஒண்ணும் இல்ல.
அதுல பாருங்க சார், நாம செய்யற தொழில நமக்கு ஒரு ஆபத்து இருக்க கூடாது. இப்போ எலக்ட்ரீஷியனா போனோம், தவறு செஞ்சோம், நமக்கே ஷாக் அடிச்சிடும். அட கார் டிரைவரா போனோம், தவறு செஞ்சோம், ஆக்சிடென்ட்ல நாமே செத்து போடுவோம்.
ஆமா,
வக்கீலா போனோம், தவறு செஞ்சோம், நம்ம கட்சிக்காரன் ஜெயிலுக்கு போவா, நாம ஜாலியா பீஸ் வாங்கிட்டு இருக்கலாம்.
உயிலா? எதுக்கு சார் உயில்? எங்க அப்பாவுக்கு நான் ஒரே பொண்ணு, சொத்துல எனக்கு தானே சேரணும்.
பதறாம கேளுமா, இந்த உயிருடைய விவரத்தை சுருக்கமா சொல்றேன். இன்னில இருந்து ஒரு மாசத்துக்குள்ள நீ கல்யாணம் செய்துக்கணும்.
முடியாது சார், நிச்சயமா முடியாது.
பூரா கேளுங்கம்மா, அப்படி நீங்க கல்யாணம் செய்துக்கலன்னா இந்த சொத்துல ஒரு நயா பைசா கூட உங்களுக்கு சேரக்கூடாதுன்னு உங்க அப்பா உயிர் எழுதி வச்சிருக்காரு.
ஆமாமா, கல்யாணம் செய்துகிட்டா உனக்கும் உன் கணவனுக்கும் சொத்துல சம பங்கு உண்டு.
இல்லன்னா நீங்க வசிக்கிற இந்த வீடு, தோட்டம், காரு, தட்டுமுட்டு சாமான் எல்லாம் தர்மத்துக்கு போயிடும். ஆல் தர்மம்.
அநியாயம், உலகத்துல எங்கேயுமே நடக்காத அக்கிரமம்.
நீங்க கல்யாணமே செய்துக்க மாட்டேன்னு சொல்றீங்களே, அது கூட உலகத்துல எங்கேயுமே நடக்காத அக்கிரமம் தானா?
கல்யாணம் வேணும் வேண்டாங்கிறது என் சொந்த பிரச்சனை சார்.
தான் சம்பாதிச்ச சொத்துக்களை யாருக்கு எப்படி உயிர் எழுதி வைக்கிறதுன்றதும் உங்க அப்பாவுடைய சொந்த பிரச்சனை தான்.
வக்கீல் சார், நான் ஏமாளி இல்லை. எப்படியும் இந்த சொத்தை அடைஞ்சே தீருவேன். பெரிய பெரிய வக்கீல்களை வச்சு கேஸ் நடத்தி இந்த உயிரை உடைக்கிறேன்.
பெரிய வக்கீலா வைக்க போறாங்களா? உங்களுக்கு சான்ஸ் இல்ல.
முடியாதும்மா, முடியாது. அவர் எழுதியிருக்கிற உயிரை சட்டப்படி ஆட்சேபிக்க முடியாது.
அப்படின்னா எங்க அப்பா என்ன பிச்சைக்காரி ஆக்கிட்டார். சாக போற நேரத்துல சதி செய்து என்ன பழி வாங்கிட்டார்.
No, this is not சதி. உங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும்ன்ற ஆசையில தான் உங்க அப்பா இந்த மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சிருக்காரு. நீங்க மட்டும் சரின்னு சொல்லுங்க, உங்க கல்யாணத்துக்கு நாங்களே ஏற்பாடு பண்ணிடுறோம். இவரே வாத்தியார் வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாரு.
சார், தூண்டில போட்டு மீனை பிடிக்கலாம், எலும்ப காட்டி நாய வளைக்கலாம். ஆனா இந்த சொத்தை காட்டி என் லட்சியத்தை அழிக்க முடியாது. நான் மானம் உள்ளவன், வைராக்கியம் உள்ளவன்.
சரி, உன் விதிப்படி நடக்கட்டும், நாங்க வர்றோம்.
அம்மா, இன்னும் ஒரு மாசம் தான் டைம் இருக்கு. அதுக்குள்ள நீங்க கல்யாணம் செஞ்சுக்கிட்டாதான் சொத்து உங்களுக்கு கிடைக்கும். நோ கல்யாணம், நோ சொத்து.